ஆமென், அல்லேலூயா. அப்போ நம்ம பாவத்தில் இருக்கிறோமா இல்லை மரணத்தில் இருக்கிறோமா? நம்ம இன்னைக்கு ஆவியான சொல்ல சொல்றது, நீங்கள் இதிலிருந்து விடுதலை ஆக வேண்டியிருக்குது. எதில்? நான் பாவத்திலையும் மரணத்திலிருந்து விடுதலை ஆயிட்டேங்கிற ஒரு நிச்சயம் நமக்கு வேணும். நிச்சயம் வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் பாவம் செய்ய பாவத்துக்குள்ளே விழமாட்டிய. பாவம் செய்ய பாவத்துக்குள்ள சொல்லுங்க, பாவம் செய்ய பாவம் செய்ய பாவத்துக்குள்ள விழமாட்டிய.
பாவம் செய்ய பாவத்துக்குள்ள விழமாட்டேன்.
புரியலன்னு நினைக்கிறேன். பாவம் செய்ய
பாவம் செய்ய பாவத்துக்குள்ள விழமாட்டேன்.
பாவத்துக்குள்ள விழமாட்டிய. ஆமென். பாவத்துக்குள்ள விழமாட்டிய சொன்னா உங்களை சுத்தி என்ன வந்துட்டே இருக்கு? பாவம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா சுத்தி இருக்கிறது யாரு? ரட்சிக்கப்படாத கணவனோட இருந்தா கணவன் எப்படிப்பட்டவர் அவரு? ரட்சிக்கப்படாத பிள்ளைகளோட இருந்தா பாவம். ஆமென். சபைக்கு யார் வருவா? ரட்சிக்கப்படாதவர்கள் வருவாங்க. பாவத்தோடு உள்ளவங்க தான் உள்ளக்க வருவாங்க. அவங்களெல்லாம் வெளியே பார்த்துட்டு நான் பரிசுத்தவானோட இருப்பேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் உள்ளக்க வந்து இருக்கும் பொழுது நான் பரிசுத்தமாக இருக்கிறதற்கு அந்த பாவத்தை நான் மேற்கொண்டவனாக இருக்கணும். ஒரு கிறிஸ்தவன் பாவத்தை என்ன செஞ்சிடணும்? மேற்கொள்ளணும். ஆமென். நமக்கு தெரிஞ்ச பாவம்லாம் என்னன்னா, ஒரு பெண்ணை இச்சையோட பார்ப்பது பாவம், ஒரு ஆணை இச்சையோட பார்க்கிறது பாவம். ஆமென். ஆனால் கர்த்தருடைய சமூகத்துக்கு, கர்த்தருடைய காரியங்களுக்கு, கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்களுக்கு, கர்த்தர் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களுக்கு செயல்படாமல் இருக்கிறதே பாவங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அல்லேலூயா. ஆண்டவர் தரிசனத்தில் பேசிடுவார், சொப்பனத்தில் பேசிடுவார், ஊழியக்காரர் மூலியமா பேசிடுவார், பரிசுத்தவான் மூலியமா பேசுவார், பத்தியும் விட்டுருவார், இருக்கிற எல்லாத்தையும் உறிஞ்சும் விட்டுருவார், இருக்கிற எல்லாத்தையும் என்ன உங்களுடைய தொழிலிருந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டா கூட நாம என்ன செய்ய மாட்டோம்? நகல மாட்டான் ஆண்டவரே. அல்லேலூயா. இது எதுக்கு உங்களுக்கு சொன்னால், நீங்களே ரட்சிக்கப்பட்டவர்கள், உங்களுக்காக தான் சத்தியத்தை ஆண்டவர் சொல்லும்படியாக வைத்திருக்கிறார். எந்திரிச்சு ஓடி போயிரு. எந்திரிச்சு எங்கே ஓடி போக போகிற? சுவிசேஷம் சொல்கிறதுக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை சரியாய் பயன்படுத்த நீ ஓடிப்போ. ஆமென். பெரிய சத்தியமாக பெரிய சுவிசேஷமாக சொல்ல தேவையில்லை. இயேசு நேசிக்கிறாருன்னு சொன்னாலே அங்கே பெரிய சத்தியம் சுவிசேஷம். அதோட உன்னை வந்து கழுத்தை நெரிச்சிட்டாங்க, தீயை வச்சுட்டாங்கன்னு சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி பரலோகம் போயிருங்க, அவ்வளோதான். ஆமென், அல்லேலூயா.